நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. நாணய மதிப்பு சரிவு எதிரொலி ஈரானில் தொடரும் மக்கள் போராட்டம். மக்கள் தெஹ்ரான் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் வீதிகளில் இறங்கி போராடினர். நாணய மதிப்பு வீழ்ச்சியடைந்ததால் அந்நாட்டின் மத்திய வங்கி கவர்னர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். ஈரானிய நாணயமான ரியால் அமெரிக்க டாலருக்கு எதிராக மிக மோசமான வீழ்ச்சியை சந்தித்தது. டிசம்பர் 28ஆம் திகதியன்று ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகரான ரியால் மதிப்பு 1.42 மில்லியனாக வீழ்ந்தது. பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வால் ஆத்திரமடைந்த மக்கள் மற்றும் வியாபாரிகள் தெஹ்ரான் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் வீதிகளில் இறங்கி போராடினர். நிலைமை மோசமடைந்ததை அடுத்து மத்திய வங்கி ஆளுநராக இருந்த முகமது ரசா பர்சின் ராஜினாமா செய்தார். அவரது ராஜினாமாவை ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியன் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு பதிலாக ஈரானின் முன்னாள் நிதியமைச்சர் அப்துல் நாசர் ஹெம்மாட்டி புதிய மத்திய வங்கி கவர்னராக நியமிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் பொருளாதார தடை, பணவீக்கம், சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பெட்ரோல் விலை மாற்றம் ஆகியவை இந்த நெருக்கடிக்கு முக்கிய காரணங்களாகும். இந்நிலையில் நான்காவது நாளாக பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. வெனிசுலாவின் எண்ணெய் வளம் அமெரிக்காவுக்கு திரும்ப வேண்டும் ட்ரம்ப் பேசிய வீடியோ வைரல். அமெரிக்காவின் பொருளாதார தடை, பணவீக்கம், சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பெட்ரோல் விலை மாற்றம் ஆகியவை இந்த நெருக்கடிக்கு முக்கிய காரணங்களாகும். இந்நிலையில் நான்காவது நாளாக பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. வெனிசுலாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாகவும் இதற்கு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ உடந்தையாக இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வந்தார். இந்நிலையில் இன்று ஜனவரி 3ஆம் திகதி அமெரிக்க இராணுவத்தினர் வெனிசுலாவின் தலைநகரான கரகாஸ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல் நடத்தினர். கராகஸில் உள்ள முக்கிய இராணுவ தளமான பியூர்டே தியூனா, லா கார்லோட்டா விமானத்தளம் மற்றும் லா குவைரா துறைமுகம் உள்ளிட்ட பல இராணுவ மற்றும் உள்கட்டமைப்பு இடங்கள் தாக்கப்பட்டன.
இதன்பின் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில் மதுரோ மற்றும் அவரின் மனைவி அமெரிக்க படையினரால் சிறைபிடிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டதாக அறிவித்தார். அமெரிக்காவின் இந்த அடாவடி நடவடிக்கையால் சர்வதேச அரசியலில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இது வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தின் மீது ஆதிக்கம் செலுத்த அமெரிக்காவின் நடவடிக்கை என்றும் கருத்து நிலவுகிறது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்தே அமெரிக்காவின் பெரிய எண்ணெய் நிறுவனங்கள்தான் வெனிசுலாவின் எண்ணெய் கிணறுகளை உருவாக்கி சுத்திகரிப்பு நிலையங்களை கட்டி தொழிலை நடத்தி வந்தன. 2007இல் அப்போதைய அதிபர் ஹியூகோ சாவேஸ் அமெரிக்க நிறுவனங்களின் வசமிருந்த எண்ணெய் கிணறுகளை அரசுடைமையாக்கினார். வெனிசுலாவின் எண்ணெய் வெனிசுலாவுக்கே சொந்தம், அமெரிக்காவுக்கு இதில் பங்கு இல்லை என்று கூறி அமெரிக்க நிறுவனங்கள் வெளியேற்றினார். இந்நிலையில் வெனிசுலா எண்ணெய் வளங்கள் குறித்து ட்ரம்ப் கடந்த மாதம் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் பேசும் ட்ரம்ப், வெனிசுலா ஒரு அழகான நாடு, அது மிகவும் வளமான நாடு, ஆனால் இப்போது அது ஒரு தவறான நபரால், நிக்கோலஸ் மதுரோவால் ஆளப்படுகிறது. அவர் அந்த நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் எங்கள் அமெரிக்க நிறுவனங்களின் எண்ணெய் உரிமைகளை பறித்தார்கள். எங்களிடம் அங்கே நிறைய எண்ணெய் இருந்தது. அவர்கள் எங்கள் நிறுவனங்களை அங்கிருந்து விரட்டியடித்தார்கள். நாம் அங்கே எதையும் விட்டு வந்திருக்க கூடாது. அந்த எண்ணெயை நாமே எடுத்திருக்க வேண்டும். நாங்கள் அவற்றை இப்போது திரும்பப் பெற விரும்புகிறோம். இது வெறும் எச்சரிக்கை மட்டுமல்ல, நாங்கள் சொன்னதை செய்வோம் என்று ட்ரம்ப் பேசியுள்ளார். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்லுகிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.